எனது மனம் திறக்கிறேன் அப்படின்னு செங்கோட்டையன் பேசுனதுல பின்னாடி இருந்து இயக்குவது யார்? செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமனை சந்தித்த பிறகு நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். பிஜேபியின் ஒரு முக்கிய புள்ளி இதற்கு பின்புலமாக இருந்து செயல்படுகின்றார். ஓபிஎஸ் பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே வருகின்றார். டிடிவி தினகரன் பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியேறுகின்றார். அதற்கு பிறகு நடந்தது என்ன? இவர்கள் நினைப்பது போல் எடப்பாடியை அசைக்க முடியுமா என்றால் அது சந்தேகம்தான். அமித்ஷாவால் இதில் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நிதர்சனமான உண்மை. செங்கோட்டையன் ஹரித்வார் செல்வதாக சொன்னார். அங்கு இல்லாத சாமியை கும்பிட்டு வருவதாக சொன்னார். ராமரை தரிசிப்பதற்காக செல்கிறேன் என்றார். ஆனால் அந்த ஊர்ல ராமர் கோயிலே கிடையாது. அதான் மிகப்பெரிய ஜோக். இப்பொழுது எடப்பாடியார் டெல்லி புறப்படுவதாகவும் அமித்ஷாவை சந்திக்கப் போவதாகவும் பேசினார்கள். ஆனால் அதற்கான சந்தர்ப்பமே இல்லை, நான் டெல்லிக்கு செல்லவில்லை என்று இன்றைய பேட்டியில் அவர் கூறிவிட்டார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பின்னால் நடப்பது என்ன, இந்த குழப்பங்களுக்கு காரணம் யார் என்பதை பற்றி தான் இந்த நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு Kuralatravan குரலுக்காக உங்கள் அபுவின் அன்பு வணக்கம். வாருங்கள் தோழர்களே, இப்பொழுது இந்த வீடியோவுக்கு செல்வோம். நம்ம ஆரம்பத்திலிருந்து ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும். அதாவது செங்கோட்டையன் அவர்கள் எப்பொழுதெல்லாம் நிர்மலா சீதாராமனை சந்திக்கின்றாரோ அப்பொழுதெல்லாம் ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. டெல்லியில் சென்று செங்கோட்டையன் அவர்கள் நிர்மலா சீதாராமனையும் அமித்ஷாவையும் சந்தித்தார். அந்த வாரமே எடப்பாடியாரை டெல்லிக்கு வரவழைத்து அதற்கு பிறகு சென்னையில் அவரை வலுக்கட்டாயமாக மேடையில் அமர வைத்து கூட்டணியை அவர்களே அறிவிக்கின்றார்கள். எடப்பாடியாரும் வேறு வழி இல்லாமல் மற்றவர்கள் சொல்வது போல தனது சம்பந்தியை காப்பாற்றுவதற்காக, தனது மகனை காப்பாற்றுவதற்காக அந்த கூட்டணியில் வாய் மூடி பேசுவதற்கு எதுவுமே இல்லாதது போல் அமர்ந்திருந்தார். ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னதாக நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு வருகின்றார். நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை விட்டு சென்ற மறுநாளே செங்கோட்டையன் அவர்கள், நான் மனம் திறந்து பேட்டியளிக்கப் போகின்றேன், எனது மனதில் உள்ள குமுறல்களை வெளிப்படுத்த இருக்கின்றேன் அப்படின்னு சொன்னார். அதற்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணாரு. அதற்குள்ளாக நமது ஊடகங்களில் ஏகப்பட்ட வதந்திகள், ஏகப்பட்ட பேச்சுகள், என்ன சொல்வார், என்ன செய்ய போகிறார், இது எத்தனையாவது பாகமாக ஏடிஎம்கே உடைய போகிறது என்றெல்லாம் நாம் யோசித்துக் கொண்டிருந்தோம், விவாதித்துக் கொண்டிருந்தோம். அந்த நாளும் வந்தது, அவரும் மனம் திறந்தார். ஆனால் அவர் சொன்னது ஒன்றும் புதிதான காரியம் அல்ல. பிரிந்து கிடப்பவர்கள் ஒன்று சேர வேண்டும், அப்பொழுதுதான் நாம் வெல்ல முடியும் என்று ஏதோ புதிதாக அவர் இவ்வளவு நாள் யோசித்து கூறுவதை போல் கூறினார். ஏறக்குறைய இன்னைக்கு டிடிவியும் ஓபிஎஸ் அவர்களும் இந்த கட்சியை விட்டு பிரிந்து சென்று பல பிரச்சனைகளாகி கோர்ட் வரைக்கும் கேஸ் போய் இதெல்லாம் ஏறக்குறைய ஐந்து ஆறு வருடங்களாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு கதை. ஆனால் இந்த ஆறு வருடங்களாக அவர் அமைதி காத்துவிட்டு இப்பொழுது திடீரென்று நான் மனம் திறக்கிறேன் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அந்த பேட்டியில வந்து பிரிந்து கிடப்பவர்கள் ஒன்று சேர வேண்டும் அப்படின்னு அவருடைய ஆசையை சொன்னார். இதைத்தான் நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே பெங்களூரை சேர்ந்த புகழேந்தி அவர்களும் கே சி பழனிசாமி அவர்களும் அவரை போன்ற இன்னும் நான்கு ஐந்து பேர்களும் இதையே பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை. இப்பொழுது புதிதாக இந்த கதையை செங்கோட்டையன் கையில் எடுத்திருப்பதாக அவர் கூறுகின்றார். இது ஏமாந்தவன் காதுல சுத்துற பூவாட்டம் தான் இருக்கு. ஏன்னா இவரே போய் இன்னும் மற்ற ஐந்து பேரை சேர்த்துக்கொண்டு எடப்பாடியார்கிட்ட ஏற்கனவே விவாதித்திருக்கின்றார்கள். ஆனால் அதற்கெல்லாம் ஒத்து வராத எடப்பாடியார் இவர் மனம் திறந்து பேசினால் மட்டும் எப்படி ஒத்து வந்து விடுவார்? இந்த நாடகத்தை இவர் எதற்காக அரங்கேற்றினார்? இந்த நாடகத்துக்கு பின்னால யார் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா முழுக்க முழுக்க இந்த நாடகத்திற்கு பின்னால் அண்ணாமலை இருக்கின்றார். எடப்பாடியாரை எந்த நேரமும் குறை கூறிக்கொண்டே திட்டிக்கொண்டே இருந்த அண்ணாமலையார் திடீரென்று மதுரையில் அமித்ஷா கூட்டிய கூட்டத்தில் இருந்து கொண்டு அமித்ஷாவே அண்ணாமலையின் பெயரை உச்சரிக்காத பொழுது இவர் எழுந்து நாம் எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும், அதற்கு நாம் உயிரை கொடுத்து பாடுபட வேண்டும் அப்படின்னா பயங்கர பில்டப் பண்ணி அந்த கூட்டத்திலே பேசினார். ஆனால் எடப்பாடியாரை முதலமைச்சராக்க வேண்டும் என்று அமித்ஷாவோ அவருக்கு பின்னால் பேசின நயினார் நாகேந்திரனோ குறிப்பிடவில்லை. அண்ணாமலை மட்டும் அந்த கூட்டத்திலே இவ்வாறு குறிப்பிட்டார். அப்பவே நினைச்சோம், என்னடா ஆடு தானா வந்து தலையை கொடுக்குதே அப்படின்னு சொல்லி. அதற்கு பிறகு நடந்தவைகள் தான் முக்கியமானவை. அண்ணாமலையை பொறுத்தவரை எடப்பாடியாரை பழிவாங்க வேண்டும். அடுத்ததாக இவரது விருப்பம் இல்லாமல் இவரை வெளியேற்றிவிட்டு நயினார் நாகேந்திரனை தமிழக தலைவராக, பிஜேபியின் தலைவராக நியமித்தார்கள். அதுவும் இவருக்கு பிடிக்கவில்லை. அதனால வந்து நயினார் நாகேந்திரனையும் ஓரங்கட்ட வேண்டும். இந்த இரண்டு அஜெண்டாக்கள் மட்டும் எப்போதுமே அண்ணாமலையோடைய அந்த எண்ணத்தில் ஓடிக்கொண்டே இருந்தது. அதற்கு சரியான சந்தர்ப்பம் செங்கோட்டையன் வாயிலாக அவருக்கு கிடைத்தது. ஆகவே அவர் செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மூவரையும் நன்றாக பயன்படுத்திக் கொண்டார். ஓபிஎஸ்க்கு அமித்ஷாவை சந்திக்க டைம் வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவரையே விட்டு நயினார் நாகேந்திரன் மேல் புகார் அளிக்க வைத்தார். அதே போல டிடிவி தினகரனையும் கொண்டு வந்து நயினார் நாகேந்திரன் மேல் புகார் அளிக்க விட்டார். இது ஒரு மாங்காய். அதே போல செங்கோட்டையனை விட்டு நான் மனம் திறக்கிறேன் அப்படின்னு பிரிந்திருந்தவர்களை நிச்சயமாக எடப்பாடியார் சேர்த்துக் கொள்ள மாட்டார் என்பது அனைவரும் அறிந்ததே. அவரை பற்றி, எடப்பாடியாரின் குணத்தை பற்றி, அவருடைய நடவடிக்கைகளை பற்றி நன்கு அறிந்தவர்களுக்கு இதை பற்றி தெரியும். எடப்பாடியார் என்றைக்குமே விட்டு கொடுத்து போக மாட்டார். அதுவும் அவருக்கு எதிராக கட்சிக்குள்ளேயே வேலை செய்துவிட்டு துரோகி என்கிற பட்டத்தை வாங்கி கொண்டு எடப்பாடியாருக்கு எதிராகவே கேஸெல்லாம் போட்டு வழக்குகள் நடத்தி கொண்டிருக்கும் ஓபிஎஸ்ஐயோ, அவருக்கு துரோகம் செய்த டிடிவி தினகரனையோ, சசிகலாவையோ அவர் சேர்க்க மாட்டார் என்பது அவரை பற்றி நன்கு அறிந்தவர்களுக்கு தெரியும். இதை பற்றி ஏற்கனவே ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சென்று பேசினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் திமுகவில் இணைந்த அன்வர்ராஜா அவர்கள் தனது பேட்டியிலே குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவர் யாருடைய பெயரையும் குறிப்பிடவில்லை. ஆனால் செங்கோட்டையன் அவர்களும் அதில் ஒருவர் என்பது செங்கோட்டையன் பேட்டியில் குறிப்பிட்டதற்கு பிறகுதான் அனைவருக்கும் தெரிய வந்தது. ஆறு பேர் நாங்கள் சந்தித்தது உண்மை, அவர் அதற்கு ஏற்றுக்கொள்ளவில்லை. அங்கு சிறிது சலசலப்பெல்லாம் ஏற்பட்டது, அதனால் நாங்கள் பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று வெளியேறிவிட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஆக அவருடைய குணத்தை பற்றி நன்கு அறிந்தவர் செங்கோட்டையன் அவர்கள். இருந்தாலும் பிஜேபியின் தூண்டுதலின் பேரில், அதே போல அண்ணாமலையின் தூண்டுதலின் பேரில் அவர் மனம் திறக்கிறேன், மனம் திறந்து பேட்டியளிக்கிறேன் என்று அவர் எதை ஒப்புக்கொள்ள மாட்டாரோ அதையே மக்களிடம் எடுத்துச் செல்கிறார். அதற்கும் இரண்டு மூன்று எம்எல்ஏக்கள் கூட இருந்தார்கள். ஆனால் அவர் எப்பொழுது ஹரித்துவார் சென்று ராமரை தசி தரிசித்து விட்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு போய் அமித்ஷா பார்த்துட்டு வந்தாரோ, ஒருவேளை அவர் கண்ணுக்கு வந்து அமித்ஷா ராமரை தெரிகிறாரோ என்னவோ தெரியாது, பார்த்துவிட்டு வந்தாரோ, உடனே எம்எல்ஏ பண்ணாரி அவர்கள் ரிவர்ஸ் அடிச்சிட்டார். மீண்டும் இபிஎஸ் வந்து சந்தித்து இபிஎஸ் உடன் சேர்ந்து விட்டார். அதே போல ஒரு ஆயிரக்கணக்கான தொண்டர்களும் மீண்டும் இபிஎஸ் ஓட வந்து சேர்ந்து விட்டார்கள். இதுதான் நடக்கும். இபிஎஸ்ஐ யாரும் கட்டாயப்படுத்தி ஒரு காரியத்தை செய்ய வைக்க முடியாது. இது இபிஎஸ்ஸின் திடமான மனதை குறிக்கின்றது, திடமான மனதை வெளிப்படுத்துகின்றது. அதே போல டிடிவி தினகரன் அவர்களை என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில் வர வைத்து அவரையும் இபிஎஸ்ஐ பற்றி குறை சொல்ல, அதாவது என்ன சொல்றாருன்னா, இபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் முறையிலும் நான் என்டிஏ கூட்டணியில் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே என்டிஏ கூட்டணியிலிருந்து அவரை ஒதுக்கி தான் வச்சிருந்தாங்க. நான் என்டிஏ கூட்டணியில இருக்கிறேனா இல்லையான்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் கேளுங்க அப்படின்னு சொன்னவர். ஏன்னா அவர்கிட்ட என்ன ஓட்டு பர்சன்டேஜ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? பிலோ ஒன் பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜ் கீழே தான் அவர்கிட்ட ஓட்டே இருக்கு. ஒரே ஒரு இடைத்தேர்தலில் மக்களை ஏமாற்றி ஒரு ஓட்டுக்கு இவ்வளவு பணம் தருகிறேன் என்று மக்களை ஏமாற்றி அதில் ஜெயித்து விட்டார். அதற்கு பிறகு அவர் அந்த மக்களை பார்க்கவும் இல்லை, அந்த ஓட்டுக்கு பணம் போய் சேரவும் இல்லை. அதனால் மக்கள் விழித்துக் கொண்டார்கள், இனிமேல் அவர் எங்கு நின்றாலும் அவரால் ஜெயிக்க முடியாது. அப்படி அவருக்கு இடைத்தேர்தலில் ஜெயித்து விட்டேன் என்று தம்மட்டம் அடித்துக் கொள்பவருக்கு ஏன் தேனியில் ஜெயிக்க முடியவில்லை? அது ஓபிஎஸ் அவர்கள் விட்டுக் கொடுத்த ஓபிஎஸ்க்கு மிக அதிகமான வாக்குகள் அங்கே இருக்கும்போது அந்த தேவர் சமுதாயத்தினிடையே டிடிவி தினகரனால் ஜெயிக்க முடியவில்லை.
அதுலேயும் குறிப்பா ஓபிஎஸ் அவர்கள் ராமன ராமநாதபுர தொகுதியில் வாங்கிய அந்த மூணு லட்சம் ஓட்டுகளை கூட இவரால் வாங்க முடியவில்லை. அதிலிருந்தே இவருடைய நிலைமை என்ன என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்டவர் சொல்கின்றார், இபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் வரையில் நாங்கள் NDA கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அதே சமயத்துல அவரும் நயினார் நாகேந்திரனை பற்றி குறை கூறுகின்றார். ஆக இதற்கெல்லாம் பின்னால் இருந்து இயக்குவது அண்ணாமலை என்பது மட்டும் தெல்ல தெளிவாக நமக்கு தெரிகின்றது. அமித்ஷா அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு, ஏடிஎம்கேயோட உட்கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொன்ன அதே அமித்ஷா செங்கோட்டையனை அழைத்து டெல்லியில் வைத்து பேசியதுதான் அவர் செய்த மிகப்பெரிய தவறு. அது அமைதியாக இருந்த இபிஎஸ் அவர்களை உசுப்பேற்றி விட்டுவிட்டது. இபிஎஸ் அவர்கள் எந்த நேரமும் கூட்டணியை விட்டு வெளியில் போவதற்கு நல்ல சந்தர்ப்பத்தை தேடிக்கொண்டிருந்தார். இப்பொழுது அமித்ஷாவே அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்து விட்டார். ஏற்கனவே பிஜேபிக்கு வந்து ரொம்ப நல்ல பேர் எல்லா பக்கமும். ஏன்னா அவர்களை எதிர்ப்பவர்களை அல்லது எதிர்கட்சியில் உள்ளவர்களுக்கு இடியையும் சிபிஐயும் அனுப்பி அவர்களை மிரட்டுவதாக அனைவருக்கும் தெரியும். இது நாட்டு மக்கள் அறிந்த ஒரு உண்மை. ஆகையினால இதுக்கு மேல இபிஎஸ் அவங்க வந்து இடியவோ அல்லது சிபிஐ அனுப்பி மிரட்டினால் மக்களுக்கு நன்றாக தெரிந்துவிடும். இதனால் பாதிக்கப்பட போவது பிஜேபியோட ஓட்டுகள் மட்டும்தான். ஆகையினால இதை போல காரியங்களை செய்வதற்கு அமித்ஷா நிச்சயமாக துணிய மாட்டார். ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் இல்லை இல்லை என்று சொன்னாலும் அவர் விஜய் கட்சியுடன் கூட்டணிக்கு பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதுல அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னா யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறதான். நிச்சயமாக டிஎம்கே தோற்கடிக்க வேண்டும் என்பதில் பிஜேபியை விட விஜய்க்கும் எடப்பாடிக்கும் அந்த எண்ணம் அதிகமாகவே உள்ளது. ஆகையினால இப்பொழுது அவர்கள் கடைசியாக எந்த பேச்சுவார்த்தையில் இருக்கின்றார்கள் என்றால், இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராகவும் விஜய் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுப்பதாகவும் பேச்சுக்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நமது சோர்ஸ் மூலமாக நமக்கு கிடைத்த தகவல் இது. இரண்டு நாட்களாக உலா வந்த செய்தி என்னன்னா, எடப்பாடியாரும் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்திக்க இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் தவறான தகவல் அப்படிங்கிறத இன்னைக்கு எடப்பாடியார் அவர் வாயாலேயே சொல்லிட்டாரு. மழையின் காரணமாகத்தான் எனது பயணம் ஒத்திவைக்கப்பட்டதை தவிர நான் டெல்லிக்கு செல்லவோ அமித்ஷாவை சந்திக்கவோ திட்டமிடவில்லை அப்படிங்கிற அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. இதுதான் எடப்பாடியார். எடப்பாடியார் மிக தெளிவாக இருக்கின்றார். எந்த துரோகிகளையும் நான் சேர்த்துக் கொள்வதாக இல்லை. அவரும் கால்குலேஷன் பண்ண மாட்டாரா? அவருக்கும் தெரியும் இல்லைங்க. ஓபிஎஸ் இப்ப அவர் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாம் சேர்க்கறதுனால பெருசா என்ன அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? பேசுகிற ஏடிஎம்கே ஆட்கள் அனைவரும், அதாவது செங்கோட்டையனும் சரி, டிடிவி தினகரனும் சரி, ஓபிஎஸும் சரி, நாம் பிஜேபியை விட்டு ஒதுங்கி வந்து நிற்போம், வேண்டுமென்றால் விஜய் கட்சியோட கூட்டணியில் சேருவோம் அப்படின்னு பிஜேபி அவங்க ஒதுக்கிட்டு வெளியில வந்தாங்கன்னா அல்லது வருவதாக சொல்லி இருந்தால் உண்மையிலேயே செங்கோட்டையன் அவர்கள் புத்திசாலித்தனத்தோட செயல்படுகின்றார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எடப்பாடியாரும் ஏறக்குறைய நாலு மாதம் ஐந்து மாதங்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார், எங்களுக்கு எங்களுடன் மிகப்பெரிய கட்சிகள் பல கட்சிகள் கூட்டணிக்கு வருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள், சீக்கிரமாக வந்து விடுவார்கள், அந்த வருகிறார்கள், இந்த இணைய போகிறார்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. யாருமே வரமாட்டேங்கிறாங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தோம். உங்களுக்கு பின்னால் நின்று இயக்குவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கப்பலை மூழ்கடித்துக் கொண்டிருப்பது பிஜேபி தான் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அதனால்தான் மற்ற கட்சிகள் உங்களுடன் கூட்டணி சேர்வதற்கு தயங்கிக் கொண்டே வெளியில் நிற்கின்றார்கள். நீங்க எப்ப பிஜேபி விட்டு வெளியில வர்றீங்களோ அடுத்த நிமிடமே நிறைய கட்சிகள் உங்களுடன் கூட்டணி சேர்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் அதை பற்றி உங்களுக்கு தெரிந்திருந்தும் வெளியில் பேசுவதற்கு இவ்வளவு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி வருவார்கள்? ஆனால் அதிலிருந்து பேசுபவர்கள் யாருமே நாம் செய்த மிகப்பெரிய தவறு பிஜேபியுடன் கூட்டணி வைத்தது அப்படிங்கிறத யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க. எது உண்மையோ அதை பேசி மக்களிடத்தில் அதை எடுத்து கூறி அதை விளக்கி ஓட்டு கேட்பதற்கோ மக்களிடம் செல்வதற்கோ நீங்கள் தயாராக இல்லை. யாராவது கொஞ்சம் அழுத்தி பேசினால் கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்னு சொல்லிடுறீங்க. கொள்கை விட்டுட்டு என்ன கூட்டணி? டிஎம்கேயோட கூட்டணியை பாருங்க, கொள்கையால் இணைந்த கூட்டணி, அது என்னைக்குமே பிரியாது. அவர்களை யாரும் பிரிக்கவும் முடியாது. அவர்களாக தீர்க்க முடியாத பிரச்சனையினால் வெளியில் சென்றாலொழிய உங்களை போன்ற மற்றவர்கள் சொல்லும் சொற்களால் அல்லது வெளியில் பேசுவது போல அவர்கள் அவ்வளவு சீக்கிரமாக பிரிய மாட்டார்கள். ஏன்னா அது கூட்டணி, அந்த கூட்டணி என்பது கொள்கையினால் சேர்ந்த கூட்டணி. ஆனால் உங்களுக்கு கொள்கைங்கிறது எதுவுமே கிடையாது. கொள்கையே இல்லாத கூட்டணி நீங்க சேரணும் அப்படின்னா அது வந்து தாவேக்காவோட தான் நீங்க சேரணும். அதற்கான பேச்சுவார்த்தை போய்கொண்டிருப்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் அதற்கும் நீங்கள் பிஜேபி விட்டு வெளியில் வந்துதான் ஆகணும். இந்த வெளியில் வர்றதுக்கு எடப்பாடியார் ஏற்கனவே சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்தை அமித்ஷா அவர்கள் உருவாக்கி கொடுத்து விட்டார். கூட்டணி மாறுவது என்பது மிக சீக்கிரமாக நடக்கும் என்றே நம்புகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரையிலும் Kuralatravan குரலாக உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அபு.